நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ டெல்லி சென்றிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழலில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி டெல்லி சென்றிருக்கிறார். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் நித்யானந்தம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நித்யானந்தன், தற்போது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ டெல்லி சென்றிருக்கிறார். இந்த பயண விவரங்கள் குறித்தான முதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் முதல் நாளில் தேர்தல் தேதி, நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தற்பொழுது தமிழகத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரி இருக்கக்கூடிய சத்யபிரதா சாஹூ இன்று காலை டெல்லி பயணம் புறப்பட்டிருக்கிறார். இந்த பயணம் என்பது இந்திய தேர்தல் ஆணையர் ராஜகுமாரை சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். தமிழ்நாட்டில் தேர்தல் நடத்துவதற்கான சூழல்கள் எப்படி இருக்கிறது, அதே போன்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது, அதே போன்று சிஆர்பிஎஃப் என சொல்லக்கூடிய துணை ராணுவ படையினர் வந்திருப்பது, அதே நேரத்தில் கூடுதலாக தேவைப்படுகிறது என்றால் அந்த தகவலை பரிமாறுவது, இதையெல்லாம் நேரில் சந்தித்து வலியுறுத்துவதற்காக சென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினத்தில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் பார்வையாளர்களுக்கான கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் காணொலி காட்சி வாயிலாக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார் நேற்றைய தினத்தில். ஆகவே நேற்று காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற கூட்டம் நிறைவே நிறைவடைந்ததையொட்டி இன்று காலை மீண்டும் புறப்பட்டு நேரில் சந்திப்பதற்காக சத்யபிரதா சாஹூ சென்றிருக்கிறார். ஆகவே இந்த சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக இருக்கும். என்றால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இன்னும் ஒரு ஒரு வார காலமே இருக்கக்கூடிய சூழலில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரும் தமிழ்நாட்டுடைய தலைமை தேர்தல் அதிகாரியும் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் இருவரும் சந்திப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலுத்து வந்தது. அது அது ஒரே கட்டமாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருந்தது. மறுபுறத்தில் பார்க்கும்பொழுது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த இவிஎம் மிஷினில் ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைத்து வருகிறார்கள் தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சியினர். வாக்குப்பதிவு இயந்திரம், அதே போன்று விவிபேட் என்ன சொல்லக்கூடிய யாருக்கு வாக்களித்தோம் என்பதை பார்க்கக்கூடிய இயந்திரம் இருக்கும். அதன் பிறகாக கண்ட்ரோல் யூனிட் யாருக்கு வாக்களித்திருக்கிறோம் என்று பார்ப்பதற்காக அங்கு இருக்கும். ஆனால் இதை மாற்றி வைக்க வேண்டும். இறுதியாக விவிபேடும் அந்த யாருக்கு வாக்களிக்கிறோம் பதிவு செய்கிறோம், அதே போன்று கட்டுப்பாட்டு கருவி மூன்றாவதாக விவிபேட் வைக்க வேண்டும். இதை இடையில் இரண்டாவதாக விவிபேடை வைக்க வைக்கக்கூடாது என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சியினரும் ராஜீவ்குமார், அதாவது இந்திய தேர்தல் ஆணையர் வந்திருந்த போது அந்த கோரிக்கையை வைத்திருந்தார்கள். மீண்டும் அதே கோரிக்கையை வைத்து இங்கு தமிழ்நாட்டுடைய தலைமை தேர்தல் அதிகாரி இருக்கக்கூடிய சத்யபிரதா சாஹுவை சந்தித்து வலியுறுத்தியிருந்தார்கள். ஆகவே இந்த விவகாரமும் அவர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரிடம் தகவல் தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய பாதுகாப்பு சூழல் உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். இன்று மாலை அல்லது நாளை காலை மீண்டும் தமிழ்நாட்டிற்கு திரும்ப வரவும் இருக்கிறார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நித்யானந்தன்.